நியூ பர்த் சென்டர் மனநிலை காப்பகம் மற்றும் நன்னடத்தை மையம். தொடர்புக்கு nine zero eight seven triple zero seven three one zero double four two double five eight one two four five.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். இந்த தீபாவளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான தீபாவளி அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எல்லாரோட செலிப்ரேஷன்லையும் இந்த ரெண்டு படங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டில் இன்க்ளூட் ஆயிருக்கும் அப்படின்றது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ பிகில் ஒரு பக்கம், கைதி ஒரு பக்கம், ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஈக்குவல் வெயிட்டேஜ் உள்ள ஒரு படம். அதெல்லாம் thalapathy படம் அப்படின்னால எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கிரேஸ், ஃபேமிலி கிரேஸ் எல்லாமே இருக்கும். கைதி வந்து கொஞ்சம் ராவான படம் அப்படின்னால வந்து சினிமா ரசிகர்கள் மத்தியில் ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு படங்களும் ஒரே டேட்ல ரிலீஸ் ஆகுது அப்படின்னால கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஹெல்த்தியான ஒரு காம்படிஷனாக இருக்கும், ஒரு போட்டியாகவும் அமையும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த தேட்டருக்கு எந்த படத்துக்கு எந்த தேட்டரில் அதிக ஸ்க்ரீன்ஸ் கொடுக்க போறாங்க அப்படின்றதான் இப்போ வந்து டாக் ஆஃப் the டவுனாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் தளபதியோட படம் பிகில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே thalapathy படம் அப்படின்னாலே பிராண்ட், அதாவது கிராண்டான ஒரு ஓப்பனிங் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம கைதி அந்த படத்துக்கும் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தி அவர்களுக்கும் ஈக்குவல் ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ இருந்தாலும் நம்ம thalapathy அப்படின்னும் போது கொஞ்சம் அப்படியே டாப்ல இருக்கார் இல்லையா, அதனால என்ன ரசிகர் பயங்கரமாக வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வரிசையில் எந்த படத்துக்கு அதிக ஸ்க்ரீன்ஸ் ஒதுக்குறது அப்படின்றதுல ஸோ தேட்டர் ஓனர்ஸ்குள்ளேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டிஸ்கஷன் ஓடிட்டு இருக்கும், டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் தேட்டர் ஓனர்ஸுக்கும். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா பிரபல ரோகிணி தேட்டர் என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து எத்தனை ஸ்க்ரீன் அலகேட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்து லிஸ்ட்டை போட்டிருக்காங்க. இது வந்து டே ஒன்னை பொறுத்த வரைக்கும் தான். ஃபர்ஸ்ட் டே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பிகில் படம் வந்து அஞ்சு ஸ்க்ரீனில் வந்து போட போகிறாங்களாமா, அண்ட் வந்து கைதி வந்து ஒரு ஸ்க்ரீனில் போட போகிறாங்களாமா. ஸோ இதனால என்னாச்சு அப்படின்னா ரசிகர்கள் கொஞ்சம் அப்படியே இருந்தாலும் கூட என்னாச்சுன்னா நிறைய நிறைய ஸ்க்ரீனில் வந்து ஒவ்வொரு ஸ்பிட்டாக பார் விஷயங்கள் நிறைய இருக்குது. முக்கியமாக ஏழுநூறு ஸ்க்ரீன்ஸ் வந்து தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தோம் பிகில். ஸோ அந்த மாதிரி தான் இந்த படமும் பார்த்தீங்க அப்படின்னா ஈக்குவலாக வந்து கொஞ்சம் அப்படி இப்படி டச் பண்ணி செவன் ஹண்ட்ரட் கிட்ட வரலனாலும் ஒரு ஓரளவுக்கு வந்துடும் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்குது. ஸோ தீபாவளி ரேஸ் அப்படின்னும் போது கண்டிப்பாக அந்த வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சண்டே வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் மண்டேலேருந்து எந்தெந்த படங்கள் ஓட போகுது அதுதான் ரியல் ரேஸாக வந்து மாறும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த சுச்சுவேஷனில் இன்னொரு சம்பவமும் இருக்குது. என்ன அப்படின்னா, எப்படி ரோகிணி தேட்டருக்கு வந்து அவ்வளோ ஆடியன்ஸ் வந்து க்ரௌட் வருவாங்களோ, செலிப்ரேஷன் நடக்குமோ, அதே ஈக்குவலாக இன்னொரு தேட்டரில் நடக்கும். ஜிகே சினிமாஸ் அங்கேயும் பார்த்தீங்கன்னா கிராண்டான ஒரு ஓப்பனிங் இருக்கும், மாசான செலிப்ரேஷன்ஸ்லாம் இருக்கும். ஸோ அங்கே வந்து பிகில் போடுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ என்ன ட்விஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த தேட்டர் உரிமையாளர் கை தூக்கிட்டாரு, என்னால் முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா சில பல காரணங்கள், சில பல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து ஒத்து வரல அப்படின்ற மாதிரி. ஸோ ஒரு ட்வீட்டும் போட்டிருக்காரு. என்ன ட்வீட் அப்படின்றதையும் படிச்சிடுறேன். Dear patrons, due to some unavoidable reasons our relationship with our distributor we are unable to screen the Bigil அப்படின்னு போட்டிருக்காரு. We thank Dhanajayan sir and for your support, sorry to disappoint you அப்படின்னு சொல்லிருக்காரு. ஆக்சுவலி நீங்கள் அவரை டிசப்பாயிண்ட் பண்ணீங்களோ இல்லையோ, ரசிகர்கள் நிறைய பேர் டிசப்பாயிண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா அவ்வளோ ஆர்வமாக எல்லா ரசிகர்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் நிறைய ஸ்ட்ராட்டஜி பின்னாடி விஷயங்களும் இருக்குது. ஏன் அப்படின்னா பிகில் படத்தை பொறுத்த வரைக்கும் மூணு மணி நேரம் படம் அப்படின்னால வந்து ஸோ ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி ஸ்க்ரீன் பண்ண முடியும்னா அப்படி இருந்தாலும் அந்த இன்டர்வல் பிளாக் அது இது முடியறதுக்கு நாலு மூன்றரை மணி நேரம். ஸோ திருப்பி ரெடி பண்ணுறது நாலு மணி நேரம். இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு கொடுத்துட்டாங்க, twenty four by seven வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம் தியேட்டர்ஸ் மால்ஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால என்ன ஆச்சு அப்படின்னா இது ரிப்பீட்டடாக போட்டால் கூட ஒரு நாளைக்கு வந்து நாலு ஷோஸ் தான் போட முடியும் அப்படின்ற ஒரு கால்குலேஷன் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கைதி ரெண்டு புள்ளி இருபத்தி ஆறு நிமிஷம் வந்து இருக்கு. ஸோ அதனால வந்துன்னா ஒரு ஆஃப் அன் அவர் கம்மியாக இருக்கிறனால ஆச்சுன்னா இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு ஷோ வந்து கன்வெர்ட் பண்ணி போட முடியும்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியல. ஸோ என்ன ரீசன் அப்படிங்கிறது தியேட்டர் ஓனர் ஏதாவது சொன்னால் மட்டுமே ரிவீல் ஆகும். அது வரைக்கும் பொறுத்து தான் இருக்கணும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு படமே ஒரு வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கிறனால ரெண்டு படத்துக்கும் மிக பயங்கரமான காம்படிஷன் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஆடியன்ஸ் நீங்கள் எந்த படத்துக்காக வெறித்தனமாக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு பக்கம் இருக்க இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னா இப்போ வந்து நிறைய இந்த விழாக்கள் நடந்துட்டு இருக்கு, அவார்ட் ஷோஸ் நடந்துட்டு இருக்கு. அந்த வரிசையில் சிறுத்தை சிவா அவர்கள் வந்து கலந்துட்டு இருக்காரு. ஸோ அதில் வந்து பொதுவாக ஒரு மேடையில் ஏறினா என்ன கேட்போம், இப்போதைக்கு சூர்யான ஒரு பக்கம் இருந்தாலும் தலைவர் வச்சு படம் பண்றாரு அப்படின்னும் போது அவரை வந்து நம்ம தலைவரோட டைரக்டராக பார்ப்போம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி என்னாச்சு அப்படின்னா இந்த படம் எப்படி வந்திருக்கு தலை, எப்படி என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்லாம் கீழே இருந்து கேட்க அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா சந்தோஷமான ஒரு குடும்ப அழகான ஒரு படம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்டோரி சொல்லும் போதே தலைவர்கிட்ட சொன்னாராமா, இது வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த நல்ல நல்ல படங்கள் நிறைய இருக்கும் லிஸ்ட் சொல்லிட்டே போகலாம். தலைவர் படம் அண்ணாமலை இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி, அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி ஒரு ஜானரில் திரும்ப நம்ம தலைவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற ரீசெண்ட் டைம்ஸில் வந்து டானாவே பார்த்து பழகியாச்சு. இதுக்கப்புறம் ரீசெண்ட் டைம்ஸில் பேட்டையிலையும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து ஒரு டான் கேரக்டர் தான் பண்ணியிருப்பாரு. ஸோ அப்படியே கெத்தா நந்து வரேன் கேட்டெல்லாம் கடந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் வந்து கொஞ்சம் பின்னாடி போயிட்டு அந்த லவ் அண்ட் ரொமான்ஸ் சில விஷயங்கள்லாம் தாண்டி அதுக்கப்புறம் கொஞ்சம் மாசஸ் இதெல்லாம் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சிறுத்தை சிவார்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபேமிலிக்குள்ளே டச் பண்ணுறதுல வந்து அவர் வந்து அடிச்சிக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி சிறுத்தை சிவா வந்து சிம்பிளாக சொல்ற சந்தோஷமான ஆக்ஷன் கலந்த குடும்ப படம் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக முடிச்சிருக்காரு. ஸோ கைத்தட்டல்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அரங்கமே அதிர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி வந்து இந்த படத்துக்கும் பயங்கரமாக வெயிட் பண்ணுறோம். சன் பிக்சரும் தயாரிக்கிறனால இன்னும் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய படங்கள் வந்து சிவா அவர்களும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எங்களோட கலக்கல் டீம் சாரை விஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி இருக்கிற எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல ஒவ்வொரு வாரமும் சினிமா ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, கைதி படத்தோட மியூசிக் டைரக்டர் பேர் என்ன? Option A Thaman, option B Yuvan Shankar Raja, option C Sam C S, option D Harris Jayaraj. So இந்த ஆப்ஷன்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்றீங்க. கூடவே அது ஒரு குட்டியாக ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணுவீங்க. அதுல குழுக்கள் மூலம் தேர்ந்தெடுத்து வரப்போற வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் வந்து ஈஸியாக வின் பண்ணலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.